அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் சஹானத். நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அரசுருப்பத்தில் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். இன்று நான் மெல்லிசை தனிப்பாடலை பாட வந்துள்ளேன். தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தான் இருந்துச்சு, விலையில்லாம கிடைச்சிச்சு. ஆனா இப்ப எல்லாமே தலைகீழா போணுச்சு, தடமாறி நின்னுச்சு. நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்டை ஏவுறோம், குடிநீரை பூமியில வியாபாரம் பண்ணுறோம். ஆறு இருக்கும் பக்கத்துல ஊரு ஊரு வாகுச்சு, வரலாறு சொல்லுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல. பறவை நட்ட காடுகளை பாவிசனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே, ஆறறிவை வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே. மண்ணை போல தண்ணிக்கும் எல்ல கோட்டை போடுற, வறுமை கோட்டை வளர்க்கிற, இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பாக்குற, அடிமையாக்க நினைக்கிற. இப்படியே போனாக்க பூச்சி இங்கே வாழுண்டா, புழுவும் இங்கே வாழுண்டா, மனுஷ பையன் என மட்டும் மண்ணாகி போகுண்டா. தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னாத்தான் இருந்துச்சு, விலையில்லாம கிடைச்சிச்சு. ஆனா இப்ப எல்லாமே தலைகீழா போணுச்சு, தடமாறி நின்னுச்சு. நன்றி, வணக்கம்.